என் அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆண் பெண் இருபாலருக்கும் வரும் தொப்பையை பற்றி இந்த காணொளியில பார்ப்போம். அன்பு நேயர்களே, தொப்பையை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, மேல் வயிறு தொப்பை. ரெண்டு, அடிவயிறு தொப்பை. பொதுவாக அடிவயிறு மற்றும் மேல் வயிறு தொப்பையை குறைக்க நாம ஆரோக்கியமான உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் அனைத்தையும் நாம் மிக மிக கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். தொப்பை வருவதற்கு காரணம் மோசமான உணவு பழக்கத்தாலும் உடற்பயிற்சி இன்மையினாலும் மன அழுத்தம் மற்றும் தூக்க இன்மை இல்லாதனாலும் நம்மளுக்கு தொப்பை வருவது உண்டு. அந்த தொப்பை நம்மளுடைய அடிவயிற்றில் கொழுப்புகளால் உருவாக்கி அந்த கொழுப்பை அதிகப்படுத்தி பல்வேறு நோய் உடல் நல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. மேல் வயிறு தொப்பை தொப்பை வருவதற்கு காரணம் என்ன? மொத்தம் மூன்று காரணங்கள் உண்டு. அந்த மேல் வயிறு தொப்பை வருவதுன்னா மூணு காரணம் உண்டு. என்னென்ன காரணம்? ஒன்று, கேஸ் ட்ரபிள், கேஸால ப்ராப்ளம் வரும். ரெண்டு, வாட்டர்னால ப்ராப்ளம் வரும். மூணு, கொழுப்புனால நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அதை நாம் இதை நாம் எப்படி சரி பண்ணுவது? கேஸ்னால நம்மளுக்கு என்ன உருவாகும் பற்றி கேஸை பற்றி பற்றி பார்ப்போம். நாம் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாத காரணத்தால் குடலில் கேஸ் ஃபார்ம் ஆகி வயிறை வீங்க செய்கிறது.
இதை குறைக்க என்ன செய்ய வேண்டும்? அதிக அளவு தண்ணீரை குடித்து வந்தால் நம்மளுக்கு தொப்பை குறைய வாய்ப்புண்டு. டென்ஷனை குறைக்க வேண்டும். டைமுக்கு தூங்க வேண்டும். இது மூணும் நாம் கடைபிடிக்க வேண்டும். மருந்தாக எப்படி உட்கொள்வது? அதுக்கு மருந்து நாம் என்ன செய்வது? அன்பு நேயர்களே, சோற்றுக்கற்றாழை ஜெல்லு இருநூறு எம்எல், ரெண்டு டம்ளர் மோர், இந்த மோரில் இரண்டையும் கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர தொப்பை குறையும். இதை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாளைக்கு பயன்படுத்த வேண்டும். அன்பு தோழர்களே, அடுத்தது சீரகம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் வச்சு தொப்பையை குறைக்கலாம். சீரகம் ரெண்டு டீஸ்பூன், ஏலக்காய் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு டம்ளர் தண்ணீரை அடுப்பில் வைத்து கொதிக்க வைத்து ரெண்டு டீஸ்பூன் சீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து கொதி நல்லா கொதித்த பிறகு இறக்கி வைத்து ஏலக்காயை பொடித்து தேவைக்கேற்ப அதனில் கலந்து குடித்து வந்தால் நம்மளுக்கு படிப்படியாக தொப்பை குறையும்.